Birthday wishes பார்க்கலாம். ஷஷ்டிகா இவங்க அவங்களோட ஒன் மந்த் பர்த்டே கொண்டாடுறாங்க. Happy birthday Shashtika. இன்னைக்கு பர்த்டே கொண்டாடுற Latha Lakshmi, wish you many many more happy returns of the day. இவங்கள விஷ் பண்றவங்க சுந்தரி, அவங்களோட ஆஃபீஸில் ஒர்க் பண்ற வினோதா, வித்யா, சாந்தி, சத்யா, ஷகீலா. இவங்க எல்லாரோட சேர்ந்து நாமளும் நம்மளோட விஷஸை சொல்லுவோம். மோனிஷா, ஏ மோனிஷா,
ஏண்டி கத்திக்கிட்டே இருக்கா? இங்கதான் இருக்கேன் வா.
இட்டி உன் ஃபோன் அடிச்சுட்டே இருந்து பாத்தியா?
ஃபோன் அடிச்சிட்டு இருந்தா? ஃபோன் அடிச்சிட்டு தான் நீ ஒரு மாதிரி ஒரு அடி கொடுக்க வேண்டியது தானே.
இப்ப பாரு, லூஸ் மாதிரி பேசாத. அந்த பையனோட நம்பர்ல இருந்து வருதுன்னு நினைக்கேன்.
என்னடி சொல்லியா?
ஆமாட்டி, சேவ் பண்ணாத நம்பர் தான், நீ பாரு.
ஹலோ ஹலோ,
யாருட்டி பேசியாவ்ளா?
ஒண்ணுமே பேசுறட்டி. ஹலோ, ஏய் ஆ ஏய் நீ அடி சொல்லு. என்னடி இந்த நம்பர் புதுசா இருக்கு? ஓ அப்படியா? இல்லடி, நான் உன் முதல் நம்பர் தான் கலான்னு சேவ் பண்ணி வச்சிருக்கேன். இந்த நம்பர் என்கிட்ட இல்ல. <laughs> சரிடி சரி. ஆமாடி, நோட்ஸ் ஏதாவது எடுத்து நான் உனக்கு சொல்றேன். வாட்ஸ்அப்ல அனுப்பி வைக்கிறேன்னா நீயும் பாத்துக்க.
யாராண்டி?
ஓ சரிடி சரி. ஆ நீ ஏதாவது கண்டுபிடிச்சா எனக்கு அனுப்பு, ஓகேவா?
யாருட்டி?
சரிடி வைக்கே. ஏண்டி ஃபோன் தானே பேசிட்டு இருக்கேன், சும்மா தொண தொணன்னு யார் யாருன்னு கேட்டுட்டு இருக்கா? ஒரு டீசெண்டே கிடையாது உனக்கு.
இப்ப நான் யாருன்னு கேட்டதுல உனக்கு என்னட்டி டீசன் குறைஞ்சு போச்சு? ரொம்ப ஓவரா பண்ணியா? ரொம்ப ஆடாதன்னா.
எடி உனக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாது டி மெண்டலு. நான் என் ஃப்ரெண்டுகிட்ட தானே பேசிட்டு இருக்கேன், எதுக்கு எடடையா தொண தொணன்னு யார் யார் யாருன்னு கேட்டுட்டு இருக்கா?
நானே புது நம்பர்ல இருந்து ஃபோன் வருது, ஒருவேளை மறுபடியும் அந்த பையன்தான் அடிக்கணும்னு ஒரு அக்கறையில் உனக்கு கொண்டு தந்ததுக்கு என்னை பார்த்து மெண்டல்னு சொல்லியா இல்லையா?
ஆமா, இனி யார் ஃபோன் பண்ணாலும் உடனே அந்த பையன் தான் ஃபோன் பண்ணிட்ட போட்டே. என்ன மக்கா ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருந்து பேசிட்டு இருக்கிறியே? ஆமா, இவகிட்ட எல்லாம் பாசமா பேசிட்டாலும். என்னட்டி அக்காலும் போன் அடிக்குதுன்னு எடுத்துட்டு ஓடி வந்தா யாரு?
அதை கேட்டதுக்கு தாம்மா என்ன மெண்டலு லூசுன்னு சொல்லியா?
ஏண்டி பிள்ளை எதுக்கிட்டு திட்டியா? ஆமா பிள்ளை அவ சொல்றது மட்டும் வெளியே வந்துடாது, எல்லாத்துக்கும் நான் சொல்றதா இரு வரேன் போங்கம்மா. ஒவ்வொரு வீட்லயும் பிள்ளைய எந்த மாதிரி பேசி வளர்றது தெரியுமாட்டி? ஆனா இங்கதான் லூசு மெண்டலு என்னென்ன வார்த்தை உண்டோ எல்லாத்தையும் நீங்க தான் பேசுறீங்க. பக்கத்து வீட்டுல பூ மாதிரி இருக்க பாரு, வீட்டுல இருக்க சவுண்டே வெளியே கேட்கல. ஆனா நான் பெற்றது ரெண்டும் எப்பா எப்பா வீட்டுல இருந்தாலும் வீடு ரெண்டாயிரம். சரிம்மா கோவப்படாதீங்க, அதெல்லாம் விடுங்க. ஆமா ஈஸ்டர் வேற வரப்போகுது. ம் என்ன ட்ரெஸ் மந்தடவை ஈஸ்டருக்கு?
எம்மா எம்மா என்ன விட்டுருங்கம்மா தாயிலே, என் கையில அஞ்சு பைசா கிடையாது. இந்த தடவை ஈஸ்டருக்கு யாருக்கும் துணியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஏம்மா இப்படி சொல்றிய? எல்லாருக்கும் வீட்லயும் துணி எடுத்து தைக்கவே கொடுத்தாச்சு. நம்ம வீட்டுல பாருங்க, இன்னும் எடுக்கிறத பத்தியே யோசிக்கல.
ஆமாம்மா, ஈஸ்டருக்கு சீக்கிரமா துணி எடுக்கணுமா.
ஏட்டி அடுத்த மாசம் தானே ஈஸ்டரு, இப்பவே என்ன போட்டு பிராண்டிட்டு இருக்கிறிய?
இப்பவே போனாதானமா நல்ல கலெக்ஷன்லாம் கிடைக்கும். நீங்க வேற, நம்ம லாஸ்ட் போனோம்னா எல்லாருமே கழிச்சு போட்டாதான் கிடைக்கும். இப்பவே போலாமா?
எம்மா தாயலே, உங்க கூட நான் துணி எடுக்க எங்கே வரலாமா? நீங்க உங்க அப்பா வந்தாலும் கூட்டிட்டு எங்க வேணாலும் போங்க, நான் எங்கேயுமே வரமாட்டேன். ஏம்மா இப்படி சொல்றிய? உங்க கூட எல்லாம் நான் துணி எடுக்க வந்தேன்னா நீங்க என்ன வித்துக்கிட்டே வந்துருவியம்மா, போங்க.
என்ன டீ துணி எடுக்க கூட்டதுக்கு அம்மா இப்படி சொல்லிட்டு போறாவ?
ஆமா பின்ன வேற என்ன சொல்லுவாங்க? ரெண்டு பேரும் என்னையாவது ஒற்றுமையா இருக்க மாட்டி, எப்ப பார்த்தாலும் சண்டை சண்டை சண்டை.
சண்டானி மட்டும் சொல்றியே, அது யாரால வருது? உன்னால மட்டும்தான் வருது.
ஆமா ஆமா, என்னால மட்டும்தான் வரும், இவளால எல்லாம் சண்டை வரவே செய்யாது. எடி என்கிட்ட எதுவுமே திட்டு வாங்கிட்டத போயிடு.
ஓவரா என்ன மிரட்டினா நினச்சிக்க, இந்த ஃபோன் வர மேட்டர் நான் வீட்டில் சொல்லி கொடுத்துருவேன்.
சொல்லுட்டி, எனக்கு என்ன பயமா பாட்டி. இங்க பாரு சங்கீதா, அதை இதை சொல்லி என்ன மிரட்டலான்னு மட்டும் நினைக்காத. ஏன்னா நான் எந்த தப்புமே பண்ணல, புரியுதா?
ஆஹா, இவ பண்ணாம இருந்துட்டாலும் போட்டி. அப்புறம்
எட்டி ரெண்டரும் வாயை மூடுற இல்ல பிளாஸ்டர் எடுத்துட்டு வந்து ஒட்டவா நீ? எடுத்துட்டு வாங்கம்மா, சங்கீதா உங்க வாயில ஒட்டி விட்டுருவோம், தொல்லை தாங்க முடியல.
ஏண்டி உனக்கு என்ன தாண்டி பிரச்சனை? எப்பவும் என்னையும் ஒரு மாதிரி சொல்லிட்டு இருக்கா?
சொல்லாம போயிட்டாலும் பாட்டி. அப்புறம் வந்தேன்னு நினைச்சுக்க, அடுப்புல சுட சுட தீ இருக்கு, ரெண்டு பேருக்கும் சூடு வச்சு போடும் சூடு.
முக்காம முனங்காம போட்டி முதல்ல.
வசந்தி, ஏ வசந்தி.
என்னத்தே சொல்லுங்க.
உமாளுக்கு வீட்டுக்கு போனேன் பாத்துக்க, இன்னும் ஒரு காப்பி தண்ணி போடல. நீதான் முட்டை நினைச்ச, அவ உன்னோட கூமுட்டையா இருக்க பாரு.
எவ்வளவு கொழுப்பு. என்னத்தே என்ன சொல்றீங்க?
இல்ல மருமோள, காலை ஒரு காஃபி கூட போடாம என்ன பண்ணிட்டு இருக்கான்னு எனக்கு ஒண்ணும் புரியல பாரு. செல்வாக்கு எப்படிதான் சாப்பாடு குடிக்கலாமா? காலையில போய் கேட்க வேண்டியதா இருக்கு. என்ன ஏதாவது கேட்டா மட்டும் இன்னும் எதை இப்ப போட்டு இப்ப போட்டுன்னு சொல்லிட்டு மட்டும் ஒரு வார்த்தை வருது, தவிர வேற ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்க. நீதான் மூத்த மருமவா, கொஞ்சம் பார்த்துட்டு நடந்துக்க, அவகிட்டையும் சொல்லி புரியவை, புரியுதா?
ஆ புரியுதே புரியுது. கிழவி என்ன பாடுபடுத்தியம்மா.
மருமோள.
ஆ இதே
நீ ஏன் தலையை உறிஞ்சு போட்டுட்டு யோசிக்காம போ, சட்டு புட்டுன்னு சமையல பண்ணு. என்னத்த பாத்துக்கிட்டு இருக்க, போ போ.
ஆ இந்த போறேன் தே. ம் இந்த கிழவி இந்த வீட்டுக்கு வாரது வர எவ்வளவு நிம்மதியா எவ்வளவு சுதந்திரமா இருந்தேன். என்னைக்கு வந்தோம் என் சுதந்திரம் போச்சு, பக்கத்து வீட்டுக்கு குழம்பு ருசி பார்க்குற என் சுவையும் போச்சு.
ஏ என்னத்தம்மா யோசிச்சுட்டு இருக்க, கிளம்பு.
ஆ என்ன போறேன் தே.
ஒண்ணுக்கு ஒண்ணு சலிச்சது கிடையாதம்மா, ஒண்ணுக்கு ஒண்ணு கிடையாது. சரியா இருக்கு. காலையிலேயே இவ்வளவு விட அவளுக்கு மாத்தி மாத்தி போயிட்டு இருக்கேன். ரெண்டு பையன்கள்ட்ட இதை முதல்ல சொல்லியே தீரணும்.
என்னக்கா சண்டைதான் போல இருக்கு. ஏக்கா
ஏ வாங்க வாங்க உட்காருங்க.
என்னக்கா சண்டையா போட்டுட்டு இருந்தியே? ஏடா கூடமான நேரத்துல வந்துட்டோமோ எப்படி?
ஐயே அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, யாராவது பேச்சு துணைக்கு வரமாட்டாங்களான்னு தான் யோசிச்சுட்டு இருந்தேன். நல்ல நேரம் நீங்க ரெண்டு பேரும் வந்தீங்க. ஏதாவது சாப்பிடலாமா? டீ காஃபி அந்த மாதிரி ஏதாவது?
கொடுத்தா சாப்பிட்டதுக்கு என்னக்கா கொடுங்க.
மருமோளே, ஏ வசந்தி.
என்னதே?
மருமோ என்ன வாங்க, என் கிளாஸ்மேட் எல்லாம் வந்திருக்காங்க. போ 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 போய் போய் சூடா சுட சுட சுடா டீ போட்டு படபடான்னு ஒரு வடையும் சுட்டு உடனே கொண்டு வா. ஓடிப்போ ஓடிப்போ.
இதே அது வந்து
யோசிக்காத கிளம்பா, போ போ. சுடும்போது வடைக்கு கொஞ்சம் பருப்பு போடு, என் மவளுக்கு கொஞ்சம் கொடுத்து விடணும்.
ம் இன்னைக்கு ஒரு வழி பண்ணாம விட மாட்டாளோ போல இருக்கு. எப்படிக்கா மருமூளெல்லாம் நல்லா பாத்துக்கிட்டியாளா?
ஆ பாத்துக்க என்ன, என் மூத்த மருமவா தங்கம்.
என்னக்கா அப்படியே சொல்றிய?
அட அப்படி இப்படி சொன்னாதான் வேலையெல்லாம் செய்வாள், அதுக்குதான்.
ஏக்கா
நான் கண்டெடுத்ததுலேயே நல்ல ஒரு மாணிக்க முத்து என் மூத்த மருமவா வசந்தி. கேட்டியா?
ம் இது இப்படி பேசக்கூடிய ஆள் இல்லையே. ரெண்டாவது மருமக எப்படிக்கா?
ரெண்டாவது மருமகளை விட மூத்த மருமக தான். நான் என்ன கேட்டாலும் உடனே உடனே செய்து கொடுப்பேன் பார்த்துடுங்க.
எதே?
என்ன மருமகள என்ன இங்கே நிக்கியா? வண்டியா?
இல்லத்தே, கடையில போய் பருப்பு மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி மருமகள போ போ, போய் சீக்கிரமா வாங்கிட்டு வா. இனி கூரை போடணும், அரைக்கணும், சுடணும், தடுக்கணும், நிறைய வேலை இருக்குல்ல. சரி மருமகள போ போ போ.
ம் சரிங்க அத்தே, நீங்க பேசிட்டு இருங்க, இப்ப வந்துடுறேன்.
ஓகே மருமகள, ஓகே ஓகே.
உமா, காலையில எங்க வீட்டில் ஒரு அதிசயம் நடந்துச்சு தெரியுமா?
அதிசயமா? என்ன சின்ன பொண்ணு, என்ன அதிசயம்?
நான் வந்து இன்னைக்கு லீவுன்னு நினைச்சிட்டு மறந்து நல்லா தூங்கிட்டேன் பாரு. என் பிள்ளைய கூட ஸ்கூலுக்கு விடணுங்கிறது மறந்தே போச்சு. ஆனா என் மாமியாரு சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி பிள்ளையும் வேன்ல ஏற்றி விட்டுட்டு எனக்கு சூடா காஃபி கொண்டு தருந்து பார்த்துக்க.
என்ன சின்ன பொண்ணு என்ன சொல்லியா? அதிசயமா இருக்கு. உன் மாமியாரு காஃபி போட்டு தந்தா?
ஆமா உமா, என்னாலேயே நம்ப முடியலன்னா பார்த்துக்கையா. இருந்தாலும் பாவம் போல போட்டு கொண்டு தந்து எனக்கே மனசு ஒரு மாதிரி தான் இருந்துச்சு.
ஆமா சின்ன பொண்ணு, சும்மா சொல்லக்கூடாது. உனக்கு உடம்பு சரியில்லாத நேரம் உன் மாமியார் உன்னை நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க. எதுனாலும் கொஞ்சம் அனுசரிச்சு எடுத்து போ சின்ன பொண்ணு. பாவம் உன் மாமியார் நல்ல பொம்பளை.
ஆமா, நானும் அப்படிதான் நினைச்சிருக்கேன். இனியாவது சண்டை பண்டை போடாம ஒற்றுமையா இருக்கலாம் எடுக்கலான்னு பாப்போம். எத்தனை நாள்னு தெரியல உமா. ஆமா, எங்க உங்க அக்காவை காணல?
அவளை போ சொல்லு, காலையிலேயே கிளவி இங்க அனுப்பி விட்டுட்டா சின்ன பொண்ணு. அங்க அவளுக்கு மட்டும் மட்டும் ஒரு காப்பி போட முடியாதா?
ஆ போய் செல்வா வீட்டில் குடிச்சிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு இங்கே அனுப்பி விட்டுட்டா. இங்கே காலையிலேயே வந்து என்னட்ட ஆயிரத்தெட்டு கொஸ்டின் கேட்டு பார்த்துக்க.
அப்புறம்
காபி போட லேட் ஆயிட்டு நீ மறுபடியும் அங்கேயே போயிட்டு. உமா உமா வந்துட்டா பாரு உரி பெருக்கி. வாங்கக்கா, என்ன போனோட ஓடி வரைய? இல்லவ நம்ம மாமியாரை பார்க்க மாமியாருக்கு ரெண்டு ஃப்ரெண்டு வந்திருக்காளோ பார்த்துக்க. அவங்கிட்ட நம்ம மாமியார் ரொம்ப புகழ்ந்து பேசிட்டு இருக்கனா. உண்மையாவா? சாத்தியமே இல்லையே. அதான் என் இன்னொரு போனை அங்க ஆன் பண்ணி வச்சுட்டு வந்தேன். வா என்ன பேசணும்னு கேட்கலாம்.
ஆனா நாலு முடி இப்படி ஒட்டு கேட்கறது உங்களுக்கு அசிங்கமா தெரியல?
போன அப்புறம் என் முன்னாடியே அவங்க என்ன திட்டன்னா திட்டி இருக்கலாம். அது என்ன என் முதுகு பின்னாடி குத்துறது? அதனாலதான் கேப்ப என்ன சொல்லுது நீ? சவுண்ட் வைங்க சவுண்ட் வைங்க. என்னக்கா உள்ளதா சொல்றிய? உங்க மருமோள உங்களை அப்படியா பாத்துக்கிட்டே?
நல்லா பார்த்து கிழிச்சாளுவ. போறியா நீ? ம், அவ இருந்ததாலதான் நான் அப்படி சொன்னேன்.
அப்படியாக்கா? நானும் நீங்க சொன்னதை பார்த்தா உங்க மருமோள உங்களை நல்லா தாங்க தாங்க தாங்குறாளோன்னு நினைச்சேன்.
தாங்கிட்டாலும் மூத்தது சரியே கிடையாது பாத்துக்க. ஒரு வகைக்கு உதவாது. ஏதாவது செய்னு சொன்னா மழுங்கு மாதிரி நிக்கணும்.
ஏக்கா உங்களைத்தான் கேட்டுக்கிடுங்க.
மூத்ததுகிட்ட ஒரு காப்பி தண்ணிய போடுன்னு சொன்னா வீடு வீடா போய் டீ தூளத்தா சீனித்தா பாலத்தா எல்லாம் வீடு வீடா போய் வாங்கிட்டு வந்து ஏதோ வேண்டாம் வரப்ப போட பத்துக்க. இப்ப கூட என்ன கடையில போயா பருப்பு வாங்க போயிருப்பா, எங்கேயாவது வீடு வீடா பாத்திரத்தை தூக்கிட்டு போயிருப்பா, கொஞ்சம் போல பருப்பு தானே.
கொழுப்பு பிடிச்சவா எப்படி சொல்லியா பாரு.
மேல கேளுங்க.
இவதான் இப்படி இருக்கியானா ரெண்டாவது மூலிகை வீட்டுக்கு போக வேண்டியதானேக்கா?
ம் அவ இவளுக்கு ஒரு படிக்கு மேல. இவளாவது வீடு வீடாவது போய் ஏதாவது வாங்கிட்டு தந்துவா. அவ சரியான சோம்பலாங்கி, ஒரு வகைக்கும் உதவாது.
வரட்ட என்ன சொல்லியா பாருங்க. ஏக்கா போனை கட் பண்ணுங்க. ஏன் கட் பண்ணணும்? கேளம்.
அவகிட்ட ஒரு டீயை போட்டுன்னு சொன்னா அடுப்பங்கரையிலேயே போய் நின்று கனவு காணுவா. கடைசி வரை டீ வராது. இதுக்கு வசதி எவ்வளவோ பரவாயில்ல.
எப்படி சொல்லுது பாருங்க அக்கா.
மாமியாருக்கு ரீலு அந்து போச்சு.
இத நான் சும்மாயே விட மாட்டேன். வாங்கக்கா போய் கேட்கலாம். ஆ போய் கேட்டு உடனே நான் பேசுறத ஒட்டு கேட்க அடுத்த பழிய போடுறதுக்கா. பேசாம இருண்ணா. கிளவி நம்ம முன்னாடி வச்சு என்ன பேச நம்ம பின்னாடி என்ன பேசணும் புரிஞ்சுக்கிட்டியா? பாத்தியா? ம் பார்த்தேன்க்கா பார்த்தேன். மாமியாரு ரீல் அந்து தான் போச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.